நம்ம கேட்காமலே நிறைய கொடுத்துட்ருக்கு. அப்போ நம்ம கேட்டால் கொடுக்குமா கொடுக்காதா? 100% கொடுக்கும். சீக்ரெட் தெரியணும்னு அவசியம் இல்லை, law of attraction தெரியணும்னு அவசியம் இல்லை, மெடிடேஷன் தெரியணும்னு அவசியம் இல்லை, நல்ல டீப் ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இதெல்லாம் இல்லாமையே இந்த பிரபஞ்சத்தை ஈஸியாக அடையலாம். இந்த இறைத்தன்மையை ஈஸியாக நம்ம பேசலாம். இப்போ அஞ்சாவது விஷயம், அந்த 20 நிமிஷத்தை எப்படி பயன்படுத்தினா நம்ம இந்த பிரபஞ்சத்தோட பேசலாம், அந்த பிரபஞ்சம் நமக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறத இப்போ பார்க்கலாம். இதுதான் கன்க்ளூஷன் பார்ட். எந்த சிக்கல், எந்த பிரச்சனைகள் எது வேணால் உங்களுக்கு இருக்கலாம், அடித்து தூக்கலாம். 7 நாள் போதும், அதிகபட்சமாக நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் இதை பயன்படுத்துங்க, வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆக வாழ்த்துக்கள். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சிறப்பான தலைப்பை நம்ம விவாதிக்கலாம். ஏன்னா நிறைய பேரோட கேள்விகள் என்னவாக இருக்குன்னாங்க, சார் நான் இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆக முடியுமா? அது ஒரு பெரிய விஷயமா, கஷ்டமான விஷயமா, நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை கேட்குறீங்க. ஏன் கேட்குறீங்கன்னா, எல்லாமே உங்களுக்கு தெரியுது. லா ஆஃப் அட்ராக்ஷன்னா தெரியும், யூனிவர்ஸ் லான்னா என்னன்னு தெரியும், சீக்ரெட் தெரியும், மெடிடேஷன் பண்ணுறீங்க. ஆனாலும் இந்த பிரபஞ்சத்தோட உங்களால் கனெக்ட் ஆக முடியலைங்கிற ஒரு வருத்தம் எல்லாருக்குமே மனசில் இருக்குது. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்கிறேன்னாங்க, 20 நிமிஷம் போதுங்க. ஒரு நாளைக்கு 20 நிமிஷம் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட ஈஸியாக கனெக்ட் ஆகிடலாம், ஈஸியாக பேசலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. அற்புதமாக செயல்படுத்தி பாருங்கள். இதை எப்படி செயல்படுத்தணுங்கிற வழிமுறைகளும் நான் சொல்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. சிறப்பாக பேசி அற்புதமாக செயல்படுத்தலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த பிரபஞ்சத்தோட ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். 20 நிமிஷம் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம வந்து பயன்படுத்துறதுக்கு முன்னால் ஒரு 4 விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இந்த 4 விஷயங்கள் புரிஞ்சாதான் அந்த 20 நிமிஷத்தில் நம்ம இந்த பிரபஞ்சத்தோட நம்ம கனெக்ட் ஆக முடியும். ஃபஸ்ட்டு விஷயம், பிரபஞ்சம்னா என்ன? நிறைய பேருக்கு பலதரப்பட்ட கருத்துக்கள் இருக்குது. ஷார்ட்டாக சொல்லிடுறேங்க. நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இன்றைக்கி ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். பிரபஞ்சம் அப்படின்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க, நமக்கு மேலே இருக்கிற ஒரு சக்தி. இதுதான் பிரபஞ்சம். ஸோ எதுவாக வேணால் நினச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே ஒரு சக்திங்கும் பொழுது இறைவன்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம். அவரவர்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அதுதான் நமக்கு மேலே இருக்கிற சக்தி. இப்போ கிறிஸ்துவர்கள் ஒரு மதத்தினர் ஒரு கடவுளை சொல்லுவாங்க, இந்துக்கள் ஒரு கடவுளை சொல்லுவாங்க, இஸ்லாமியர்கள் ஒரு கடவுளை சொல்லுவாங்க. எது வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க, நமக்கு மேலே இருக்கிற சக்தி அந்த கடவுள், அந்த இறைவன், அதுதான் பிரபஞ்சம். இப்போ புரியுதுங்களா நான் ஏன் அதை பிரபஞ்சம்னு சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு பொருள் நான் சொல்லிடுறேன். அதாவதுங்க, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. இப்போ இறைவனை நம்ம வந்து பார்த்ததில்ல, ஆனால் நம்புகிறோம். கடவுளை நம்ம பார்த்ததில்ல, ஆனால் நம்புகிறோம். ஓகேங்களா? ஸோ நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குங்கிறோம், அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறோம், அதுதான் இறைவன், கடவுள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். புரியுதுங்களா? இந்த கடவுளுக்கு அர்த்தம் நான் கடைசியில் வீடியோ முடிவில் சொல்கிறேன், சிறப்பாக பார்க்கலாங்க. அதே போல் நான் என்ன சொல்கிறேன்னாங்க, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்கிறேன், இயற்கைன்னு சொல்கிறேன், யூனிவர்ஸ்னு சொல்கிறேன். ஏன்னா இதை நம்ம பார்க்க முடியும். நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த ஐந்தும் சேர்ந்தா பஞ்சபூதங்கள். இதுதான் பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் என்ன செய்யுதுன்னா எனக்கு, உங்களுக்கு, எல்லாருக்குமே நம்ம கேட்டாலும் கேட்கலன்னாலும் நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் 24 மணி நேரமும் 365 நாளும் நம்ம வாழ்நாள் முழுவதும் கொடுத்து கொண்டே இருக்கிறது. இது உண்மையா இல்லையா? அதனால தான் நான் பிரபஞ்சம், நமக்கு மேலே இருக்கிற சக்தி அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ புரியுதுங்களா? ஸோ நீங்கள் பிரபஞ்சம்னாலும் ஒன்று தான், இறைவன்னாலும் ஒன்று தான், நமக்கு மேலே இருக்கிற சக்தினாலும் ஒன்று தான், இயற்கைனாலும் ஒன்று தான், கடவுள்னாலும் ஒன்று தான். ஃபஸ்ட்டு இதில் கிளியர் ஆகிடுங்க. ஸோ இப்போ பிரபஞ்சம்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. நமக்கு மேலே இருக்கிற ஒரு சக்தி நம்ம கேட்காமலே நிறைய கொடுத்துட்ருக்கு. அப்போ நம்ம கேட்டால் கொடுக்குமா கொடுக்காதா? 100% கொடுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பிரபஞ்சம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ரெண்டாவது, சார் இதை அடையிறதுக்கு நமக்கு நிறைய ஏதாவது தெரியணுமா? இது ஒரு நிறைய கேள்வி இருக்குது. சார் எனக்கு law of attraction தெரியும் சார், எனக்கு மெடிடேஷன் தெரியும் சார், எனக்கு சீக்ரெட் தெரியும் சார், நான் இந்த குருமார்களோட 10 வருஷமாக இருக்கேன் சார், எனக்கு எல்லா ப்ராக்டிஸும் தெரியும் சார் சொல்கிறீங்கல்ல, ஏன் நீங்கள் அடையலை? ஏன் பிரபஞ்சத்தோட உங்களால் இணைய முடியல? ஏன் பேச முடியல? ஏன் இந்த இறைத்தன்மையோட உங்களால் கனெக்ட் ஆக முடியல? புரியுதுங்களா நான் கேட்குற கேள்வி? அப்போது என்னோட கன்க்ளூஷன், இதெல்லாம் தெரியணும்னு அவசியம் இல்லை. சீக்ரெட் தெரியணும்னு அவசியம் இல்லை, law of attraction தெரியணும்னு அவசியம் இல்லை, மெடிடேஷன் தெரியணும்னு அவசியம் இல்லை, நல்ல டீப் ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இதெல்லாம் இல்லாமையே இந்த பிரபஞ்சத்தை ஈஸியாக அடையலாம், இந்த இறைத்தன்மையை ஈஸியாக நம்ம பேசலாம், அது கொடுக்கறத நம்ம வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ரெண்டாவது பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ 2 பாயிண்ட் கிளியர் ஆயிடுச்சா? பிரபஞ்சம்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு, இதை அடையிறது எதுவுமே ப்ராக்டிஸ் தேவையில்லை, ஈஸியாக செயல்படுத்தினா போதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க. மூணாவது, சார் இந்த பிரபஞ்சம் எங்கே இருக்குது? ஏன்னா எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சால் ஈஸியாக நம்ம பேசிடலாம். எல்லாருமே என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? பிரபஞ்சம்னா எங்கேயோ இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிகாரி இருப்பாங்க, போஸ்ட்டில் இருப்பாங்க, ஒரு தாசில்தாராக இருக்கலாம், ஒரு கலெக்டராக இருக்கலாம், ஒரு மிகப்பெரிய உயர் அதிகாரி இருக்கலாம். அவங்கள போய் நம்ம உடனே பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும், பார்க்க முடியாது. சாதாரண மனிதர்கள் நம்ம போய் பார்க்க முடியாது. அப்படி தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த பிரபஞ்சம்ங்கிறதெல்லாம் பணக்காரர் தான் போய் பார்க்க முடியும், ஏழையால் முடியாது, நம்மளால் முடியாது, அதுக்கு மெடிடேஷன் பண்ணணும், அந்த கிளாஸ்க்கு போகணும், இந்த கிளாஸ்க்கு போகணும், இது தெரியணும், அது தெரியணும்னு சொல்லி பல குழப்பங்களை நீங்களே மனசுக்குள்ளே வச்சுருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை, நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த கடவுள் நமக்குள்ளே தான் இருக்குது. அப்போ ரொம்ப ஈஸியாச்சே, நமக்குள்ளே தான் இருக்குன்னா நம்ம ஏங்க அதுக்காக ஓடணும்? இப்போ புரியுதுங்களா? மூணாவது விஷயம், பிரபஞ்சம் எங்கே இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அதனால் இனிமேல் இதுக்காக பணம் செலவு பண்ணி நான் அந்த கிளாஸ் போனேன் சார், இந்த கிளாஸ் போனேன் சார், அங்கே 5000 ரூபா கொடுத்தாங்க, இங்கே 10,000 ரூபா கொடுத்தேன், இருந்தாலும் எனக்கு கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்குன்னா தவறு உங்கள் மேலே. புரியுதுங்களா? 3 விஷயங்களை தெளிவுபடுத்திட்டேன், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாலாவது விஷயம், ஏன்னா இந்த நாலாவது விஷயம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் அஞ்சாவது நீங்கள் அந்த 20 நிமிஷத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட ஈஸியாக கனெக்ட் ஆகிடலாம், பேசலாம். இந்த நாலாவது விஷயம் என்னென்னா ரொம்ப முக்கியமான விஷயங்க. உடல், மனம், எண்ணம், எக்ஸிக்யூஷன், அதாவது செயல்பாடு. இந்த 4 பற்றிய ஒரு புரிதல் தன்மை வேணும். Mind, thoughts, execution.
உடல்னா என்னங்க? இப்போ என்ன ரெப்ரசன்ட் பண்ணுறது என்னோடய உடல், உங்களை ரெப்ரசன்ட் பண்ணுறது உங்களோட உடல். இவ்வளோ தெரிஞ்சால் போதும். இந்த உடலுக்குள்ளே என்ன இருக்குது? மனசுன்னு ஒன்று இருக்குது. பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அதுதான் மைண்டு. ஸோ அந்த மனசுன்னு ஒன்று இருக்குங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கணும். அந்த மனசோட வேலை என்னென்னா தாட்ஸ், எண்ணங்கள். நிறைய எண்ணங்களை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. நேர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள் நிறைய கொடுக்கும். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நாள் அப்படி உட்காந்திங்கன்னா பல சிந்தனைகள், பல எண்ணங்கள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதை செய்யணும், இதை செய்யணும், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், எவ்வளவோ எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இது இயற்கை. ஒரு நாளைக்கு நமக்கு பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 60,000லேருந்து 70,000 எண்ணங்கள் வரும் அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. பட் எக்ஸிக்யூஷன் வேலை பாருங்கள், அதில் வந்து பார்த்திங்கன்னா 1% கூட நம்ம செஞ்சுருக்க மாட்டோம். என்ன தேவையோ அதற்காக அந்த எக்ஸிக்யூஷன் செய்வீங்க, அதை அடையிறீங்க. பல சிந்தனைகள் நமக்கு வரும். ஆனால் என்ன தேவைன்னு நீங்கள் முடிவு பண்ணி அதை செயல்படுத்தும் பொழுது உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குது. தவறாக செயல்படுத்தினா தவறான ரிசல்ட் வருது, கரெக்டாக செயல்படுத்துனீங்கன்னா கரெக்டான ரிசல்ட் வருதுங்கிறத ஃபஸ்ட்டு இந்த இடத்துல புரிஞ்சுக்கிங்க. எதுக்காக இதை பற்றி நான் புரிஞ்சிக்கணும்னு சொல்கிறேன்னா, நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிறதே இல்லை நம்ம. ஸோ நம்மளோட எண்ணங்களின் விளைவு தான் நம்ம என்ன சரின்னு செஞ்சு மனசுக்கு சரின்னு படுதோ அதை செய்கிறோம். ஆனால் அங்கே ஒரு எதிர்மறையான வினைகள் எக்ஸிக்யூஷனில் ரிசல்ட் வந்துட்டால் காரணத்தை தூக்கி மற்றவங்க மேலே போடுறோம். அவன் சரியில்லை, பிஸ்னஸ் பார்ட்னர் சரியில்லை, என்னை ஏமாற்றிட்டான், கல்யாணம் பண்ணும்போது நல்லா தான் இருந்தார், இப்போ என்னை ஏமாற்றிட்டாரு, கல்யாணம் பண்ணும்போது எனக்கு ஒன்றுமே தெரில, எங்கள் மாமியார் என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப மோசம், என் மனைவி இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி காரணத்தை மற்றவங்க மேலே தூக்கி போடுறீங்க. உங்களோட உடல், உங்களோட மனசு, உங்களோட எண்ணங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு தான் அந்த வேலையை செய்கிறீங்க. ஒரு கல்யாணம் பண்ணுறீங்க, ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, ஒரு தொழில் செய்கிறீங்க, ஒன்று படிக்கிறீங்க, எல்லாமே உங்கள் மனசுக்கு சம்மந்தப்பட்டு தான் செய்கிறீங்க. ஆனால் ரிசல்ட் வரும்பொழுது மட்டும் அவங்க காரணம், இவங்க காரணம், இந்த சூழ்நிலை காரணம்னு சொல்லி வெளிப்புறத்துலேயே நம்ம வந்து பாயிண்ட்டை பிடிச்சிக்கிறோம். ஏன்னா நான் ரொம்ப நல்லவன். இப்போ புரியுதுங்களா? ஸோ நம்மளை சுற்றி எந்த நிகழ்வுகள் நடந்தாலும் நமக்கும் அதில் பங்கு இருக்குங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் இந்த உடல், மனம், எண்ணம், செயல்பாடுகளை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ நம்ம இன்றைக்கி இந்த நிலைமையில் இருக்கிறோன்னா அதுக்கு நம்மளும் காரணம், நம்மளோட பங்கு இருக்குங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் மற்றவங்க. நீங்கள் எஸ் சொன்னதுனால தானே ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அந்த செயலை செய்கிறாங்க. நம்ம எதுவுமே செய்யாமல் அந்த செயல் எப்போவுமே நடக்காதுங்க. ஸோ நம்மளோட முயற்சிகள், நம்மளோட பங்கு அதெல்லாம் 50% இருக்குங்கிறத ஆணித்தரமாக நம்புங்க. இதுதான் ஏற்றுக்கொள்ளுதல் தன்மை. ஸோ இந்த உடல், மனம், எண்ணம், செயல்பாடுகள் பற்றி ஒரு புரிதல் தன்மை வந்தால் தான் ஏற்றுக்கொள்கிற தன்மை வருங்கிறதுக்காக தான் இந்த நாலாவது பாயிண்ட் நான் சொல்கிறேன். ஸோ எந்த செயல் நம்மளை சுற்றி நடந்தாலும், ஒரு பிஸ்னஸ் லாஸ் ஆகுது, ஒரு கல்யாண உறவு முறை பிரச்சனை வருது, நீங்கள் படித்த படிப்பு படிக்க முடியல, கம்ப்ளீட் பண்ண முடியலன்னாலும் காரணம் நம்ம தான் அப்படின்னு நினைங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். முள் குத்திருச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. முள் வந்து உங்களை குத்துமா? நம்ம சரியாக நடக்க தெரியாமல் போய் காலை வச்சதுனால முள் நம்ம பாதத்தில் குத்திருச்சு. ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம்? முள் மேலே தான் தப்பு சொல்லுவோம். நான் நடந்து போயிட்டு இருந்தேன், முள் குத்திருச்சு. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள்.
நம்மளோட பாதையில் ஒரு விழிப்புடன் நம்ம நடக்காததுனால நம்ம பாதத்தில் முள்ளு குத்திருச்சு. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? முள்ளு குத்திருச்சு. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தான் நம்மளோட அனைத்து செயல்பாடுகளும் இருக்குது. பாசிட்டிவாக நமக்கு சக்ஸஸ் ஆகிட்டோம்னா என்னோடய உழைப்பு அப்படின்னு சொல்லி நம்ம பேச ஆரம்பிச்சிடுறோம். ஏதாவது லாஸ் ஆயிடுச்சு, ஏதாவது உறவுமுறை பிரச்சனை, இல்லை ஏதாவது நம்ம நினச்சது நடக்கலை அப்படிங்கும் பொழுது காரணம் மற்றவங்கன்னு சொல்லிடுறோம். ஸோ இந்த மனநிலையில் மாற்றம் கொண்டு வாங்க. இதுக்கு பேர் தான் அக்செப்டன்ஸ். ஸோ அப்போது இப்போ எந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்களோ அதுக்கு காரணம் நான் தாங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இந்த 4 விஷயங்கள் தெரிஞ்சால் போதுங்க. ஓகேங்களா? இப்போ அஞ்சாவது விஷயம், அந்த 20 நிமிஷத்தை எப்படி பயன்படுத்தினா நம்ம இந்த பிரபஞ்சத்தோட பேசலாம், அந்த பிரபஞ்சம் நமக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறத இப்போ பார்க்கலாம். இதுதான் கன்க்ளூஷன் பார்ட். 20 நிமிஷம் ஒதுக்குங்க. காலையில் ஒரு 20 நிமிஷம், நைட்டு படுக்க போகும் பொழுது 20 நிமிஷம் மட்டும் ஒதுக்குங்க. இந்த பிரபஞ்சத்தோட ஈஸியாக நம்ம பேசலாம். நம்ம தேவைகள் என்னன்னு கேட்குறோமோ அற்புதமாக கிடைக்கும். உங்களுக்கு எந்த சூழ்நிலைகள் வேணால் இருக்கலாம், எந்த சிக்கல், எந்த பிரச்சனைகள் எது வேணால் உங்களுக்கு இருக்கலாம். அடித்து தூக்கலாம். 7 நாள் போதும், அதிகபட்சமாக நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் அதை பயன்படுத்துங்க. வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆக வாழ்த்துக்கள். காலையில் ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் எந்திரிச்சா ரொம்ப நல்லது. ஆனால் அந்த நேரத்தில் எந்திரிக்க முடியல அப்படின்னாலும் அதற்காக வருத்தப்பட வேண்டியதில்லை. நமக்கு சுற்றுப்புற சூழ்நிலைகள் ஒரு அமைதியான ஸ்டேட்டில் இருந்தாலே போதும். அதனால் எந்திரிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட வேணாம். ஏன்னா உடல் நமக்கு ஒத்துழைக்கணும். அப்போ தான் நம்மளோட மனம் தெளிவாக இருக்கும். அதனால் எந்த நேரத்தில் உங்களால் செயல்படுத்த முடியுமோ அந்த நேரத்தில் இதை செயல்படுத்துங்க. நேரம் வந்து பிரம்ம முகூர்த்தம் ரொம்ப நல்லது. அந்த பழக்கம் இல்லாதவங்க எப்போ அமைதியான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கோ அந்த நேரத்தில் இதை செயல்படுத்துங்க. 20 நிமிஷம் நீங்கள் செயல்படுத்துங்க. என்ன செய்யலாம்? அமைதியாக உட்காருங்க. உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் அமைதியாக உட்காருங்க. மூச்சு காற்றை கவனிங்க. தாராளமாக எப்பவும் போல் மூச்சு காற்றை இழுங்க, விடுங்க, அவ்வளோதான். அந்த மூச்சு காற்றை கவனிங்க. மூச்சு இழுக்கும் பொழுது நம்மளோட வயிறு முன்னால் வரணும். மூச்சு விடும் பொழுது நம்ம வயிறு சுருங்கணும், அவ்வளோதாங்க. இதை ஒரு 5 நிமிஷம் சும்மா வாட்ச் பண்ணுங்க. மூச்சு எப்படி இழுக்குது, மூச்சு எப்படி கீழே வருது அப்படிங்கிறத மட்டும் கவனிங்க. வேறு எந்த சிந்தனையும் வேண்டாம். சிந்தனை எண்ணங்கள் வந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி கவலைப்பட வேணாம். இதை செய்ய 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 நம்ம மனநிலையில் மாற்றம் வரும். ஒரு 2 நாள் ஒன்றுமே தெரியலையா, பரவாயில்ல, நீங்கள் அந்த மூச்சு காற்றை கவனிங்க. ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ கவனிங்க, அவ்வளோதான் உங்களோட வேலையே. ஓகேங்களா? அந்த மூச்சு காற்று எதுக்காக நான் கவனிக்க சொல்கிறேன்னாங்க, நம்மளோட எண்ணங்கள் வேகமாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இந்த மூச்சு காற்றை கவனிச்சிங்கன்னா ஒரு எண்ணத்துக்கும் அடுத்த எண்ணத்துக்கும் வரக்கூடிய அந்த கேப் வந்து அதிகமாகும். அதுக்காக மட்டும்தான் இந்த பயிற்சி, புரியுதுங்களா? ஸோ மூச்சு காற்றை நல்லமாக கவனிச்சுட்டு அஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, உறுதிமொழின்னு சொல்லுவாங்க. நமக்கு என்ன தேவையோ அதை பாசிட்டிவாக கேளுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனை வேணால் இருக்கலாம். பிரச்சனையை பற்றி நீங்கள் நினைக்கவே நினைக்க வேணாம். என்ன தேவை நல்லா புரிஞ்சுக்கிங்க. என்ன தேவை அப்படிங்கிறத பாசிட்டிவாக கேளுங்க. ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள்.
இறைவன் அருளால் நான் உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைத்தன்மை சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்குது. இறைவனுக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். ரெண்டாவது, நம்ம உடல் இருந்தால் தானே நம்ம அனுபவிக்க முடியும். இறைவன் அருளால் எனக்கு ஒரு அற்புதமான உடலை இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை சிறப்பாக கொடுத்துருக்கு. ஒவ்வொரு உறுப்புகளும் அற்புதமாக செயல்பட்டுருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி சொல்லலாமா? ஸோ உடலுக்கு சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறமா நம்ம உறவு முறை. உறவு முறைனா நம்மளை படைச்சவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். நம்ம தாய் தந்தையர்கள், இறைவன் அருளால் நான் சந்தோஷப்படுற மாதிரி என்னோடய தாய் தந்தையர்கள் ரொம்ப சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக, அன்பாக என்னோடவும் மற்ற நண்பர்களோடவும் மற்ற உறவினர்களோடவும் சிறப்பாக செயல்படுத்துகிறாங்க. அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் அற்புதமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இறைவனுக்கு நன்றி. அப்புறம் நம்ம உறவு முறைகள், மனைவி, நம்ம குழந்தைங்க, அப்பா அம்மா, நம்ம மாமனார் மாமியார் எல்லாருக்குமே சொல்லுங்கள். இதெல்லாம் சொல்லும் பொழுது சூழ்நிலை கரெக்டாக இல்லைன்னு இருந்தாலும், இப்போ மனைவி மேலே ஒரு கோபம் இருக்கலாம், மாமனார் மாமியார் மேலே ஒரு கோபம் இருக்கலாம், உங்கள் தங்கச்சி மேலே ஒரு கோபம் இருக்கலாம், உங்கள் அண்ணன் வீட்டு மேலே ஒரு கோபம் இருக்கலாம். இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்குறீங்களோ அதை மட்டும் கேளுங்க. இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி என்னோடய மனைவி என்கிட்ட அன்பாக, சந்தோஷமாக, நலமாக இருக்கிறாங்க. அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்ருக்காரு. இறைவனுக்கு நன்றி. ஆனால் வீட்டில் சண்டை, அது வேறு டிபார்ட்மெண்ட்டுங்க, இது வேறு டிபார்ட்மெண்ட். இந்த நேரத்தில் உங்களோட தேவைகளை மட்டும்தான் கேட்கணும். மாமனார் மாமியாரோட சண்டை கேளுங்க. நான் சந்தோஷப்படுற மாதிரி என்னோடய மாமனார் மாமியார் ரொம்ப சந்தோஷமாக அன்பாக என்கிட்ட நடந்துக்கிறாங்க. இறைவன் அந்த சூழ்நிலையை அற்புதமாக செயல்படுத்தி கொடுத்துருக்கிறாரு. இறைவனுக்கு நன்றி. சும்மா சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்க மேலே ரொம்ப ஒரு சண்டை பேசுகிறதில்ல, இருந்தாலும் கேளுங்க. நான் சந்தோஷப்படுற மாதிரி என்னோடய குழந்தைகள் என்கிட்ட அன்பாக இருக்காங்க, நலமாக இருக்காங்க. இறைவன் அந்த சூழ்நிலையை அற்புதமாக செயல்படுத்தி கொடுத்துட்ருக்காரு. இறைவனுக்கு நன்றி. ஏன்னா இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த 15 நிமிஷம் 10 நிமிஷம் உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நீங்கள் கேட்கணும். புரியுதுங்களா? இப்போ ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, லாஸ் ஆயிடுச்சு, ஐயோ எனக்கு நஷ்டமாயிடுச்சுன்னு கேட்கக்கூடாது. இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான தொழில் நல்ல வருமானத்தோட சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்ருக்க இறைவனுக்கு நன்றி அப்படின்னு கேளுங்க. நான் சொல்கிறது இந்த 15 நிமிஷம் நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பாசிட்டிவாக கேட்டால் போதுங்க. நான் சொல்கிறது விளையாட்டாக கூட இருக்கலாம், ஜஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். ஒரு வாரம் செஞ்சு பாருங்கள், உங்களோட ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். அதே மாதிரி ஒரு எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு கல்யாணம் ஆகணும், திருமணம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நபர்கள் இருந்தார்னா, இறைவன் அருளால் நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான மனைவி இல்லை ஒரு கணவன் சிறப்பாக நல்ல வருமானத்தோடு கிடைக்கிற சூழ்நிலையை இந்த இறைவன் நலமாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு சொத்து பிரச்சனை இருக்கலாம், அது வருமா வராதான்னு தெரில, கோர்ட்டில் இருக்கலாம், எந்த சூழ்நிலையாக வேணால் இருக்கலாம். நீங்கள் கேட்குறது இறைவன் அருளால் அந்த சொத்து விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேனோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்ருக்காரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி அந்த 15 நிமிஷம், அந்த 20 நிமிஷம், 5 நிமிஷம் மூச்சு காற்றை கவனிச்சுட்டு அந்த 15 நிமிஷம் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை பாசிட்டிவாக கேளுங்க, நெகட்டிவாக கேட்காதீங்க.
நேர்மறையாக கேளுங்க. ஒன்ஸ் நீங்கள் பாசிட்டிவாக கேட்டிங்கன்னா, சூழ்நிலைகள் கரெக்டாக இல்லை பரவாயில்ல, நீங்கள் பாசிட்டிவாக கேளுங்க. ஒரு நாள் கேளுங்க, 2 நாள் கேளுங்க, 3 நாள் கேளுங்க, 4வது நாள் 5வது நாள் உங்களுக்கு மாற்றம் வரும். ஏன் அந்த நபர்களே மாறலாம். இதுதாங்க உண்மை. இந்த லாஜிக் தெரியாமல் தாங்க நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். இதை காலையில் நேரத்தில் பண்ணுங்கள். அதே மாதிரி இரவு படுக்க நேரம் நம்ம பண்ணுற மிகப்பெரிய தப்பு என்ன தெரியுங்களா? படுக்கும் பொழுது இது நடந்துருச்சு, அவன் பொண்டாட்டி இப்படி சொல்லிட்டான், பையன் இப்படி சொல்லிட்டான், என்ன செய்கிறதுனே தெரில, கையில் காசு இல்லை, பணம் இல்லை, நாளைக்கு அவனுக்கு செக் கொடுக்கணும், அவனுக்கு பணம் தரணும் அப்படிங்கிற சிந்தனையிலேயே நீங்கள் படுத்தீங்கன்னா அதே சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். நான் என்ன தெரியுங்களா சொல்கிறேன், படுங்க. படுக்க போகும் பொழுது அந்த 20 நிமிஷம் காலையில் ஒதுக்குன மாதிரி அதே மாதிரி ஒதுக்குங்க. மூச்சக்காவத்தை கவனிங்க. என்ன தேவையோ பாசிட்டிவாக சொல்லிட்டு படுத்துருங்க. இது என்ன தெரியுங்களா ரியாக்ஷன் ஆகும்? என்ன தேவைங்கிறத சொல்லிட்டீங்கன்னா அதற்குண்டான சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க நினைக்கும். இந்த கான்செப்ட் புரிஞ்சிக்கிங்க. நம்ம அதை நினைக்காம நம்ம கஷ்டத்தை, வருத்தத்தை, வேதனையை நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அதே சூழ்நிலை நம்ம வாழ்க்கை முழுவதும் நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ காரணம் யார்? இப்போ புரிஞ்சிருக்கும். நான் சொன்னேன் இல்லைங்க, 4வது பாயிண்ட் சொல்லும்போது சொன்னேன், காரணம் யார்? இப்போ நடந்துட்டு இருக்கிற சூழ்நிலை காரணம் யார்? ஒரு கடன் பிரச்சனையில் இருக்கிறோம், ஒரு உறவுமுறை சிக்கலில் இருக்கோம், நம்ம நினச்சது நடக்கலை, வீடு வாங்க முடியல, கார் வாங்க முடியல, நிறைய கடன் இருக்குன்னா காரணம் யார்? நம்மளோட மனநிலை. நம்ம மனநிலையில் தெளிவு இல்லை, அந்த கஷ்டத்தை நினச்சிட்டே இருக்கிறதுனால அதே சூழ்நிலை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ புரியுதுங்களா? ஸோ இந்த 20 நிமிஷத்தை இந்த மாதிரி நீங்கள் சூப்பராக ஒரு வாரம் பயன்படுத்துனீங்கன்னா, நான் சொல்கிற மாதிரி அஃபர்மேஷன், தேவைகளை, பிரார்த்தனையை நீங்கள் இந்த இறைவன்கிட்ட, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, இந்த இயற்கை கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா மாற்றம் நடக்கும், அற்புதம் நடக்கும். இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசும். சார் எப்படி சார் பேசும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு காதில் கேட்குது. சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், என்ன சாப்பிட்ணும் அப்படின்னு நமக்கு தெரியாது. புது ஹோட்டல், அங்கே போகிறீங்க, பார்க்குறீங்க. பார்க்கும் பொழுது உங்கள் மனசு சொல்லும், இன்றைக்கி நீங்கள் பரோட்டா சாப்பிட்லாம், இன்றைக்கி இட்லி சாப்பிட்டா போதும் அப்படின்னு உங்கள் மனசு சொல்லும். அதே போல் நீங்கள் இந்த மனநிலையில் இந்த அஃபர்மேஷனை, இந்த வேண்டுதலை பாசிட்டிவாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா, இந்த செயலுக்கு இதை செய்யி, இந்த செயலுக்கு இந்த நபரை காண்டாக்ட் பண்ணு, இந்த செயலுக்கு இவர் கரெக்டாக உனக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லும். ஏன் இதை செயல்படுத்த செயல்படுத்த அந்த நல்ல உள்ளங்கள் கொண்ட அன்பானவர்கள் உங்களை நோக்கி பேசுவாங்க. உங்கள் சூழ்நிலைக்கு ஒரு சொல்யூஷன் வரும். இதுதாங்க உண்மை. ரொம்ப ஷார்ட்டஸ்டான ரூட். நம்ம இது தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். ஸோ நம்ம மனநிலையில் தேவைகளை 20 நிமிஷம் நீங்கள் செயல்படுத்துங்க. 3 நாளில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு மன அமைதி வரும். 7வது நாள்லேருந்து அதற்குண்டான செயல்பாடுகள் என்ன செய்யணுங்கிறத இந்த பிரபஞ்சம் நம்ம மனசு வழியாக உணர்த்தும். இவ்வளோதாங்க கான்செப்ட். அற்புதமாக செயல்படுத்துங்க. இதில் எந்த சந்தேகம் இருந்தாலும், ஒரு நெகட்டிவான விஷயங்களை எப்படி பாசிட்டிவாக பேசணுன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எப்படி அதை பாசிட்டிவாக செயல்படுத்தணும்னு சொல்கிறேன். தேவைகளை 100% கேட்டிங்கன்னா, 20 நிமிஷம் ஒதுக்குனீங்கன்னா நம்ம வாழ்க்கை சூப்பராக மாறும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. சிறப்பாக செயல்படுத்துங்க. வாழ்க்கைங்கிறது சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தாங்க. மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி.